Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமை ஒரு பாசிட்டிவான vlog தாங்க பார்க்க போகிறோம். அது கூடவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாய் சொல்லிடலாங்க. Hi Anitha sister, hi Priya sister, hi Pushpavathi sister, hi Vasuki sister. ரெண்டு வாசுகி சிஸ்டர் இருக்கிறீங்க, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாய்ங்க. Hi Sheela sister, hi Vijay sister, hi Malathi sister, hi Thenmozhi sister. இன்னும் நான் யாரையெல்லாம் விட்டுட்டேன் அப்படிங்கிறது. Hi Devi Priya sister, hi Latha Ravichandran sister. உங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஹாய்ங்க. இன்னும் யாரையெல்லாம் நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறது தெரியல, கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஞாபகப்படுத்துங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மூணு முப்பது அப்படிங்கும்போதே எந்திரிச்சு என்னோடய எக்ஸசைஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, சரி கொஞ்சம் அஞ்சு முப்பதுக்கு மேலே இன்றைக்கி டைம் ஆயிடுச்சுங்க. அதனால் வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே கோலமெல்லாம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு வாசல் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே கோலம் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு தான் என்னோடய பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்க போகிறேங்க. சரி, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எதிர்மறையான மனிதர்களை எப்படி கையாள்வது அப்படின்னு சொல்லியிருப்பேன். நான் இன்றைக்கி ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டே சொல்லியிருப்பேன். கல்யாணத்துக்கு பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு சமையல் சிம்பிளாக ஒரு தக்காளி சாதம் செஞ்சு வச்சுட்டு தாங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம். அது வீடியோலேயே பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு வரைக்குமே எனக்கு மனசு வந்து கொஞ்சம் சரியில்லைங்க, கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. அது வந்து இந்த சிவகார்த்திகேயன் படத்தில் சொல்கிற மாதிரி சொந்தங்கள்னால சந்தோஷமாக வச்சுருக்கவும் முடியும், அந்த மாதிரி ஒரு டைலாக் வரும், அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. அதை நான் வந்து ஓப்பனாக சொல்ல விரும்பலை. நேற்று நம்ம ஃபேமிலியில் இருக்கிற யாருமே கமெண்ட்ஸ் பண்ணல அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். சரி, உங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வேலை இருந்திருக்கலாம், எனக்கு இதுதான் வேலையாக இருக்குது இல்லைங்களா. நேற்று லதா ரவிச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரு வேளை நம்மளோட சப்ஸ்கிரைபராக கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸு பார்த்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்கலாம், அதனால் பார்த்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க தான் நேற்று ஒரு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. Why begging always speaking speaking like தரித்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே எனக்கும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதில் இவங்களும் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கும்போது எனக்கு புரிஞ்சது என்னென்னா, நீங்கள் எப்பவும் ஏன் இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற மாதிரியே பேசுகிறீங்க, பேசுகிறது வந்து தரித்திரம் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படிங்கிறது தாங்க இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி நம்மளை விமர்சனம் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. உங்களுக்கு சிஸ்டர் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சதுனால தான் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்குறதுக்காக ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து உங்களோட கருத்து, என்னை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கலாம், மேபி இருக்கலாம். அதை வந்து மாற்றிக்கிறதுக்குண்டான ஏதாவது ஒரு வழிமுறை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதை சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். இப்போது ஒருத்தரை பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படி தோணுது, பிச்சையே எடுக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க பிச்சை எடுக்கிறதுக்கு இல்லாத ஒரு வேலையை நாம் தேடி கொடுக்க முடிஞ்சால் தேடி கொடுக்கலாம். அப்படி நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நாம் செய்யலாம். இதுதாங்க என்னோட கருத்து. ஒருத்தரை நம்ம விமர்சனம் பண்ணுறதை விட அவங்க அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் என்ன புடி பண்ண முடியும் அப்படிங்கிறத பண்ணணும் அப்படிங்கிறதாங்க எப்போவுமே நான் நினைப்பேன். இந்த மாதிரி பேசுகிற யாருக்காக இருந்தாலும் நான் இதைத்தான் சொல்கிறேன். யாரையுமே நான் அவ்வளோ சீக்கிரம், எல்லா மனிதர்களுமே இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் யாரையுமே நான் விமர்சனம் நான் பண்ண மாட்டேங்க. என்னால் என்ன முடியுமோ அதை அவங்களுக்கு, எனக்கு ஒரு விஷயம் தோணுது அப்படின்னா அதை அவங்க செய்யாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் நான் சொல்லுவேனே தவிர இந்த மாதிரி யாரையுமே காயப்படுத்த மாட்டேன். இது உங்களோட இயல்பாக கூட இருக்கலாம் சிஸ்டர், இதை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, அதனால தான் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா என்னோடய வேலை இது கிடையாது. ஒருத்தரை வந்து நீங்கள் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது என்னோடய வேலை கிடையாது. நான் கொஞ்சம் ஹார்ஸாக பேசிட்டேன்னா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க சொல்லுங்கள். நான் இப்படி பேசுகிறவங்க யாருக்குமே நான் பதிலே சொல்ல மாட்டேங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நாம் இந்த மாதிரி பேசுகிறவங்கள கேட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு வேளை அப்படி தானோ அப்படிங்கிற நம்மளுக்குள்ளேயே ஒரு நெகட்டிவிட்டி வர ஆரம்பிச்சிடும். அப்படி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க நான் இதை பேசுகிறேன். என்கிட்ட நீங்கள் எதை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எப்படி மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி மாற்றிக்கிறேன். இப்போ நான் பேசுகிறது அந்த மாதிரி தரித்திரம் மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, தரித்திரம் இல்லாமல் நல்லபடியாக பேசுகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நான் அந்த மாதிரி தான் பேசுவேன். எனக்கு தெரியாதனால தான் இந்த மாதிரி நான் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா என்னை நேசிக்கிறவங்களும் என்னோடய பேச்சு பிடிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க, என்னை பிடிக்காதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து என்னை பிடிக்கிறவங்கள தான் தேடி போயிட்டுருக்கிறவங்களே தவிர, என்னை நேசிக்கிறவங்கள தான் தேடிட்டுருக்கிறனே தவிர, என்னை பிடிக்காதவங்களையோ என்னை நேசிக்காதவங்களையோ என்னோடய பேச்சை பிடிக்காதவங்களையோ நான் இப்போ தேடுறது கிடையாதுங்க. அதனால் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோஸ் பாருங்கள். ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னா அதை எப்படி மாற்றிக்கணும்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை தெரியாமல் தான் செய்வாங்க, தெரிஞ்சு யாருமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு தான் அப்படிங்கிறது தாங்க என்னோடய கருத்து. அறியாமையினால தான் சில தவறுகள் நடக்கலாமே தவிர, ஒரு விஷயம் இப்படி செய்யக்கூடாது, செஞ்சால் அது தரித்திரம் அப்படிங்கிறது தெரிஞ்சால் யாரும் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. யாருமே நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய விஷயங்களை செய்வோமே தவிர தெரியாமல் செய்கிற தவறாக கூட இது இருக்கலாம் அப்படின்னு தாங்க எனக்கு தோணுது. இதை எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிறத நானும் முயற்சி பண்ணி கற்றுக்கிறேங்க.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நைட் இன்றைக்கி ஒரு செக்கப் இருந்ததுங்க. அதுக்கு தான் நானும் ஹஸ்பண்டும் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோங்க. அந்த வீடியோ தான் இது. ஆட்டோவில் தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் செவ்வாய்க்கிழமை வர சொல்லியிருக்கிறாங்க. போயிட்டு திரும்பி வந்துட்டோம். அங்கே ஒரு கடையில் எனக்கு வந்து தக்காளி சாதம் இருந்தது, அதனால் நான் சாப்பிட்டுக்கிறேன்ட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் அவருக்காக ஒரு தோசை வாங்கிக்கிறேன் அப்படின்னு கடைக்கு போயிருந்தாருங்க. அதை தான் வீடியோவில் காட்டியிருப்பேன். இந்த வீடியோவில் எதிர்மறையான மனுஷங்களை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம மேலே தப்பு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் அதை மாற்றிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணலாம். ஆனால் ஒரு மனுஷ ஒரு மனிதர்களை நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்குண்டான ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ரைட்ஸ் நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். நான் எல்லா மனிதர்களையுமே நேசிக்கணும் அப்படின்னு அவங்க எப்படி இருந்தாலும் சரி. இப்போது அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என்ன பே என்னை வந்து ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் தான், பேட் கமெண்ட்ஸாக தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அவங்களையுமே நான் நேசிக்கிறேன். அது அவங்களோட குணமாக இருக்கலாம். நான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களையுமே அவங்க எப்படி இருந்தாலும் அவங்கள நேசிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி தாங்க பண்ணிகிட்ருக்கிறேன். இதுதான் நம்மளால் பண்ண முடியும். அதுதான் நமக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு positive vibes கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரணும் அப்படின்னு மனமார இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.